இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவினுடைய 140 கோடி மக்களையும் உளவு பார்ப்பதற்கு தயாராகிவிட்டார் பிரதமர் மோடி. நீங்கள் உங்களுடைய வீட்டின் சமையல் அறையிலேயோ அல்லது நீங்கள் உங்கள் வீட்டினுடைய படுக்கை அறையிலேயோ அல்லது நீங்கள் கடற்கரை ஓரத்திலோ அல்லது உங்களுடைய தோட்டத்திலோ நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒரு நபருடன் உறவாடி கொண்டிருக்கிறீர்கள், உரையாடி கொண்டிருக்கிறீர்கள் போன் வழியாக என்றால் அதை உளவு பார்ப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது என்பதுதான் உண்மை. அதற்காக ஒரு சாஃப்ட்வேரை எல்லாருடைய போன்லையும் உடனடியாக இன்ஸ்டால் பண்ண வேணும் அப்படின்னு சொல்ற ஆர்டர் மோடியால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாஃப்ட்வேருடைய பெயர் சஞ்சார் சாத்தி.
It is a snooping app. I mean, clearly, it's ridiculous. Now, where else do they want to, you know, I mean, citizens have their right to privacy. Even all of you must be having a right to privacy to send your own messages to family, friends, without the government looking at everything. It's not just one thing. It's not just snooping.
இப்போ உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். ஒரு SMS இருக்குன்னு வைங்க. இப்ப நான் ஒரு SMS எனக்கு வேண்டிய ஒரு நபருக்கு நான் அனுப்புகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், வேற யாருக்கும் அது தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு வாட்ஸ்அப்ல நான் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புறேன், எனக்கு வேண்டியவருக்கு நான் அனுப்புறேன், எனக்கு தெரியும், இல்லைன்னா அவருக்கு தெரியும். ரெண்டு பேர் மட்டும்தான் இதுல இது பண்ண முடியும். இல்லைன்னா நானா வெளிக்கொண்டு வந்தாதான் முடியும், இல்ல அவரா வெளிக்கொண்டு வந்தாதான் முடியும். இல்லாட்டா என்னுடைய போன் திருடணும், திருடர் வழியா வந்தாதான் உண்டு. இல்லாம இருந்தா வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. போன் கம்பெனிகளுக்கு கூட அது பண்ண முடியாது. ஆனால் இப்போது அப்படி அல்ல. மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சஞ்சார் சாத்தி என்று சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் மூலமாக எனக்கும் என்னுடைய நெருக்கமான ஒரு நபருக்கும் இடையில் நடக்கக்கூடிய உரையாடலை மோடியும் பார்க்க போகிறார் என்பதுதான் உண்மை. உலகத்துல மிலிட்டரி ஆட்சின்னு சொல்றோம் இல்லையா, ராணுவ ஆட்சி, ராணுவ ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டிலேயோ அல்லது ஜனநாயகம் இல்லாத நாட்டிலேயோ கூட இவ்வளவு கொடூரமான செயல்கள் நடந்ததுண்டா அப்படின்னு நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 தினங்களுக்கு முன்பு டெலிகாம் ஒன்றிய அமைச்சகம் எல்லா போன் கம்பெனிகளுக்குமே ஒரு ஆர்டர் பிறப்பித்திருக்கிறார்கள். இனி நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு போன்லையுமே இந்த சஞ்சார் சாத்தி என்கிற சொல்லக்கூடிய சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். அதுவும் 90 நாளுக்குள்ள முடிச்சாகணும். 120 நாட்களுக்குள்ள எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாகணும் என்கிற அதிரடி உத்தரவை அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு RSS சங்க பரிவார கும்பல் இந்திய மக்களை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை பாருங்கள். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இது பத்தி உடனடியாக இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய கொந்தளிப்பு வருகிறது. இந்த சம்பவம் வந்ததற்கு பிறகு இடதுசாரிகள் போராடுகிறார்கள், காங்கிரஸ் போராடுகிறது, எல்லா கட்சிகளுமே வீதிக்கு வரப்போகிறோம் என்று சொல்கிறார்கள். உடனடியாக என்ன நடக்குது அப்படின்னா, அதற்கு ஒரு செய்தியை கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இதை நாங்கள் எதற்காக கொண்டு வருகிறோம் அப்படி என்றால், சைபர் குற்றங்கள் இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, அதனால அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு, அதை கண்டுபிடிப்பதற்கு, அதை குறைப்பதற்காக நாங்கள் இதை கொண்டு வருகிறோம் என்று பாஜக சொல்கிறது. நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிறது இல்லையா? கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் என்கிற பெயரில் பயங்கரவாதத்தை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் இதை கொண்டு வருகிறோம் என்று சொன்ன மோடியும் பாஜகவும் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நமக்கு பெயல்காமும் டெல்லியும் நமக்கு கண் முன்னாடி அப்படி அந்த சம்பவங்கள் எல்லாம் உடனடியாக வந்து போகிறது. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் என்பதை பாருங்கள். உலகத்துல எந்த இடத்துலையுமே சைபர் குற்றங்கள் நடக்கவில்லையா? அதை கண்டுபிடிப்பதற்கும் அதை இல்லாமலாக்குவதற்கும் பல்வேறு திட்டங்கள் ஏற்கனவே இருக்கிறது. அதை வெற்றிகரமாக பல்வேறு நாடுகள் அதை சரியா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இதற்காகத்தான் இதை கொண்டு வருகிறோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் என்பதை இந்திய மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். சட்டப்பிரிவு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள 21வது பிரிவு நமக்கு கொடுக்கக்கூடியது என்னது? ரைட் டு பிரைவசி. நம்முடைய அந்தரங்கங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இனி மோடி ஆட்சியில் அதற்கு வாய்ப்பில்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. உங்களுக்கு ஒரு செய்தியை நான் கூடுதலாக சொல்றேன். என்ன அப்படின்னா, நீங்க 1949 காலகட்டம் என்று நினைக்கிறேன், ஜார்ஜ் ஆர்வெல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ரைட்டர், அவருடைய ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் இருக்கிற அனிமல் ஃபார்ம், விலங்கு பண்ணை என்பது. ஆனால் இன்னொரு புத்தகம் இருக்கிறது 1984 என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயர். அதுல ஒரு சென்டர் கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் அப்படிங்கிறது இன்டர்நெட் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டத்திலேயே உருவாக்கப்பட்ட அந்த அந்த கதாபாத்திரம். அது என்னன்னா பிக் பிரதர் வாட்சிங் என்பதாக. அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே உளவு பார்த்து கொண்டிருப்பதாக அன்றைக்கு அவர் எழுதி வைத்திருப்பார். அது இன்றைக்கு இந்தியாவில் நடக்க போகிறது. ஆனால் என்ன தெரியுமா, இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம், குறிப்பாக மிகப்பெரிய கொந்தளிப்பு ஜென்சி தலைமுறையினரிடம் வந்துவிடும். இன்டர்நெட்லயோ மொபைல்லையோ கை வச்சா விடமாட்டாங்க பசங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு பயந்து போய் மோடி நேற்றைய தினம் இல்ல இல்ல அது தற்காலிகமாக தள்ளி வைக்கிறோம், அது மாதிரி பண்ற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்னு பல்டி அடித்திருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இதே மாதிரி ஒரு முன்னாள் ஒரு நீதிபதி ஆதார்ல கைரேகை, கண்ரேகை, விழிரேகை, அது ரேகை, இது ரேகை எல்லாத்தையும் கொண்டு வந்தாகணும் அப்படின்னு சொல்றது, இது என்னுடைய அந்தரங்கங்களுக்கு பாதுகாப்பில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டுக்கு போனது 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஒரு சிறப்பான தீர்ப்பை அன்னைக்கு வெளிப்படுத்தினார்கள். என்ன, அது அவர் சொல்றது சரிதான், இது மிகப்பெரிய ஆபத்து, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஆபத்து, அது ஒருபோதும் இன்னொருத்தருக்கு கசிவிடக்கூடாது, அது இன்னொருத்தருக்கு தெரியவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்டமான தீர்ப்பை அளித்தது நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏன் இவ்வளவு பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறார்கள் RSS சங்க பரிவார கும்பல்? ஏன் பயப்படுகிறார்கள்? இந்திய தன்னுடைய சொந்த மக்களை உளவு பார்க்கிறார்கள் என்றால் இதை விட கேவலமான விஷயம் இருக்க முடியுமா? ஹிட்லருடைய காலத்தில் கூட ஹிட்லர்கள் யாரை உளவு பார்த்தார்? எல்லாரையுமே உளவு பார்க்கல அவர். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய போன் பயன்படுத்தக்கூடிய எல்லாரையுமே உளவு பார்ப்பதற்கு மோடியும் மோடியினுடைய ஆட்சியாளர்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நீங்க.
பயங்கர, அதாவது நீங்க பாருங்க, பல்முனை தாக்குதல்கள் இந்திய ஜனநாயகத்தின் மீது, இந்திய மக்களின் மீது பல்முனை தாக்குதல்களை RSS சங்க பரிவாரங்கள் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் எல்லாம் இவற்றை அமைதியாக கடந்து போக பழகி கொண்டிருக்கிறோம். பாருங்களேன், எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் வந்தபோது நமக்குள்ள எந்த சலனமாவது இருக்கா? நம்ம வந்து சாதாரணமாக எல்லாத்தையும் கடந்து போய் கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த பாருங்க, இப்போ ஓட்டர் SIR அதில் வந்து அவன் கேட்குறான், சில பட்டியல் கொடுக்குறான். இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்காது அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலானவர்களுக்கு தெரியும் இல்லையா? நல்ல வேளை உச்சநீதிமன்றம் தலையிட்டதால் ஆதார் அதில் சேர்க்கப்பட்டது. இல்லாமல் இருந்தால் பாதி பேருக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லாமல் போயிருந்திருக்கும். அப்ப யார் குடிமகனாக இருக்க வேண்டும், யார் வாக்களிக்க வேண்டும் என்கிற உரிமையை மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம்ங்கிறத போய் அரசாங்கத்தில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்திற்கு அதை பாஜக கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய ஆபத்து. எல்லாவற்றையும் பழகி கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். அவர்கள் முதலில் கம்யூனிஸ்டுகளை தாக்கினார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. பிறகு அவர்கள் கிறிஸ்தவர்களை தாக்கினார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, ஏனென்றால் நான் கிறிஸ்தவனும் அல்ல. பிறகு அவர்கள் யூதர்களை தாக்கினார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, ஏனென்றால் நான் யூதனும் அல்ல. இறுதியில் அவர்கள் என்னை தாக்கினார்கள். இப்போது கண்டுகொள்ள யாருமே இல்லை. இந்த நிலைமை இந்திய மக்களுக்கு வரக்கூடாது. வராமல் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? சிந்திக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.